தினமணி பத்திரிகையினுடைய ஆசிரியராகவும் இருந்தவர். போற்றுதலுக்குரிய பேரறிஞர் அவர். அவர் மிக கடுமையாக ஆய்வுகளை நடத்தி அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் அங்கு புதையுண்டு கிடந்த இடங்களை தோண்டி எடுத்ததில் கிடைத்ததை வைத்துக்கொண்டு என்ன மொழியாக இருக்கும் என்று ஆய்வுகள் நடத்தி அந்த மொழியின் பல சொற்கள் தமிழ் சொற்களாக இருப்பதை அவர் நிறுவுகிறார். பண்டை தமிழ் சொற்களாக நீங்கள் corpus of Tamil Brahmi inscription என்று அவர் அதை ஆய்வு நூலை கொடுத்திருக்கிறார். Corpus of Tamil Brahmi inscription, தமிழும் பிராமிய எழுத்துக்களுமாக நீங்கள் சிந்து சமவெளியில் நாம் பார்க்க முடிகிறது என்கிறார். அப்படி என்றால் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சிந்து சமவெளி நாகரிகத்தில் அங்கே கண்டெடுக்கப்பட்டவற்றில் தமிழுடைய சொற்கள், பண்டை தமிழ் சொற்கள். ஏனென்றால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.